வர வர அந்த டாஸ்மாக் சரக்குல கிக்கே இல்லை. ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொன்ன வாயில தமிழ் உச்சரிப்பே வரல. அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சைக்கிள்ல தரமே இல்லை, கூட்டணி கட்சி தலைவர் குற்றச்சாட்டு. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வர வர இந்த டாஸ்மாக்ல விற்கிற சரக்குல கிக்கே இல்லை, போதே இன்னும் ஏத்தணும். ஆனா கள்ளச்சாராயம் அப்படி இல்லை, குடிச்ச உடனே போதை ஆகுது. உழைக்கிறவங்க அசதி தீரணும்னா கண்டிப்பா மது வேணும் அப்படின்னு சொல்லி உழைக்கிறவங்க கண்டிப்பா குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு ஒரு அமைச்சர். அரசாங்கத்துல விற்கிற சரக்கை எல்லாம் கூல் ட்ரிங்க்ஸ் மாதிரி குடிக்கிறாங்க, அது அவங்களுக்கு சாஃப்ட் ட்ரிங்க் ஆகி போச்சு, அதனால இன்னும் போதையை ஏத்தணும் கிக்கு ஏத்தணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு அமைச்சர் துரைமுருகன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஒரு அம்மா ஒரு கேள்வி வச்சாங்க, எதனால சரக்கு விற்பனை இருபது சதவீதம் குறைஞ்சி அப்படின்ற மாதிரி மதுக்கடை ஊழியர்கள்ட்ட கேட்டிருக்காங்க. இன்னைக்கு உழைக்கிறவன் எல்லாம் மது அருந்தணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு அமைச்சர் துரைமுருகன். அது சரி, கள்ளச்சாராயத்துல அதிக கிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி அவருக்கு எப்படி தெரியும்? மேடைக்கு மேடை நான் கலைஞரோட பையன் இல்லையா அப்படின்னு சொல்லி பேசுவார். அதனால கலைஞரை போலவே புறநானூறு அகநானூறு சங்க இலக்கியங்கள் எல்லாம் படிச்சு தமிழ்ல வித்வானா இருப்பாரு அப்படின்னு சொல்லி நினைச்சா தமிழ் உச்சரிப்பே வரல நம்ம திமுக தலைவர் stalin அவர்களுக்கு. அதை நீங்களே கொஞ்சம் பாருங்க.
பதினெட்டு ஆண்டுகளாக நின்று போயிருந்த சிவகங்கை கண்ட கண்டதேவி அருள்மிகு சொர்ணமுனீஸ்வரர் திருக்கோயில் போராபர் சிவகங்கை கண்ட கண்டதேவி அருள்மிகு சொர்ணமுனீஸ்வரர் திருக்கோயில் போராபர் தேரோட்டத்தை எந்த பிரச்சனையும் இன்றி சுமூகமாக நடத்தி காட்டியிருக்கிறோம்.
இதுல ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்லி ஒரு டயலாக் வேற. ஆனா நிதிஷ்குமார் நல்லா கொடுத்து விட்டாரு, ஹிந்தியும் கண்டிப்பா படிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி. அனைத்து பாடத்திலையும் ஃபெயில் அப்படின்னு சொல்லி திமுக தலைவர் stalin அவர்களை போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க சமூக வலைதளத்துல. இதுல கூட்டணி கட்சி தலைவர் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு திமுக அரசு மேல. அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சைக்கிள் தரம் இல்லை அப்படின்னு சொல்லி ப chidambaram அவர்கள் சமூக வலைதளம் பக்கத்துல பகிர்ந்திருக்காரு. இதுவரைக்கும் தனியாகவே போட்டியிடுவோம், எத்தனை காலம்தான் திமுகவின் கொத்தடிமையாகவே இருப்பது அப்படின்னு சொல்லி மறைமுகமா எதிர்த்துட்டு வந்த காங்கிரஸ் கட்சியினர் இப்போது நேரடியாகவே ஒரு குற்றச்சாட்டை தமிழக அரசின் மீது வச்சிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சாச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க.